அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் வீட்டினுடைய தலைவாசல் கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை பார்த்திருந்தால் இது இரண்டிலும் இருக்கக்கூடிய வாஸ்து சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி மகாவிஷ்ணுக்குரிய ஒரு திசையாக வடக்கு திசை சொல்லப்படுது நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற திசை கிழக்கு திசையாக சொல்லப்படுது கிழக்கு திசையில் தலைவாசல் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் அதிர்ஷ்டமான பலன்கள் என்ன வடக்கு திசையில் தலைவாசல் இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் அதிர்ஷ்டமான பலன்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் இதுவரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும் அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு இந்த நான்கு திசைகளில் கிழக்கு நோக்கி இருக்கிற தலைவாசல் கொண்ட வீடு தான் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் காரணம் என்னன்னா சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு அதனால சூரிய ஒளி நேரடியாக வீட்டுக்குள் வரும் என்பதனால் மேலும் இந்த கிழக்கு திசை என்பது சுக்கர பகவானுக்குரிய ஒரு திசை மேலும் தேவர்களுக்கெல்லாம் தலைவரான இந்திர பகவானுக்குரிய ஒரு திசையாகவும் கருதப்படுவதால் கிழக்கு திசை என்பது அதீத சக்தி வாய்ந்த திசையாக மக்கள் நம்புறாங்க இந்த கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டுக்கான சிறப்பம்சங்கள் அம்சங்கள் என்ன அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கலாம் கிழக்கு திசை என்பது சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு திசை சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் வந்து அந்த திசையினுடைய தலைவாசலுக்கு நேரடியாக வரும் அதனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் இருளாக இருந்தால் சூரிய ஒளியால் அது அகற்றப்படும் என்பது மக்களுடைய நம்பிக்கை மேலும் அறிவியல் ரீதியாக சூரிய ஒளியில் வைட்டமின் டி நிறைந்திருப்பதால் அந்த சத்து அங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு அதீதமாக கிடைக்கும் மேலும் கிழக்கு திசை என்பது சுக்கர பகவானுக்குரிய ஒரு திசையாகவும் சொல்லப்படுது சுக்கர பகவான் என்பது சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு கடவுள் அதனால் கிழக்கு திசை நோக்கி தலைவாசல் கொண்ட வீட்டில் வசிப்பவர்களுக்கும் சுகபோக வாழ்க்கை கிடைக்கும் என்பது நம்பிக்கை மேலும் கிழக்கு திசை என்பது தேவர்களுக்கெல்லாம் அரசரான இந்திர பகவானுக்குரிய ஒரு திசையாகும் இந்த இந்திர பகவான் தான் ஐராவரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வெள்ளை யானை கொண்டவர் மேலும் கேட்டவை அனைத்தும் தரக்கூடிய கற்பக விருட்சம் உடையவர் மேலும் செல்வத்தின் அதிபதியாக கருதப்படக்கூடிய காமதேனு கொண்டவர் மேலும் புஷ்பக விமானத்தை கொண்டவர் இது போல பலவிதமான அற்புத சிறப்பம்சல் கொண்ட இந்திர பகவான் வசிக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுவதால் இந்த திசையில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த அளவுக்கு சகல சௌபாக்கியமும் நீண்ட ஆயுளும் வற்றாத செலவும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை அதனால தான் கிழக்கு திசை நோக்கியுள்ள வீட்டை மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க மேலும் இந்த கிழக்கு திசை நோக்கி வீட்டில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில் அதீத ஞானம் கிடைக்குமா நல்ல கல்வியில் கூர்ந்து கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க மேலும் ஒரு சிலருக்குலாம் நீண்ட நாள் குறிப்பிட்ட ஒரு வியாதியில ரொம்ப அவதிப்பட்டு வராங்கன்னு வச்சுக்கலாம் அவங்களாம் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கிறாங்க அப்படின்னா அந்த நீண்ட நாள் துன்பட்டுக்கூடிய நோய்கள் சீக்கிரம் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது கிழக்கு திசையில் வசிக்கக்கூடிய குடும்ப தலைவனுடைய தந்தைக்கு நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஏன் அப்படின்னா சூரியனுக்குரிய ஒரு திசை கிரகங்களுக்கெல்லாம் தலைவர் சூரியன் என்பதால் அதேபோல் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவனுடைய தந்தைக்கு நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சாஸ்திர ரீதியில் மேலும் யாரெல்லாம் கிழக்கு திசை இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கலாம் முதல் விஷயம் தலைவர்கள் வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் அவங்க மென்மேலும் உயர்வாங்க அதீதமான தலைமைத்துவமும் தலைவருக்குரிய தன்மையும் அதிகரிக்கும் சொல்லப்படுது மேலும் இந்த கிழக்கு திசை என்பது காற்றோற்றம் நிறைந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் படைப்பாற்றல் கவனம் பாதுகாப்பு இது போல விஷயங்கள் அதிகமாக தரும் அதனால் இதை சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம் குறிப்பாக அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய நபர்கள் கிழக்கு திசையில் இருக்கலாம் மேலும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சின்ன லெவல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி பெரிய லெவல் ஆக இருந்தாலும் சரி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கலாம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அது இசைத்துறையாக இருந்தாலும் சரி நடனத்துறையாக இருந்தாலும் சரி இல்லை நடிப்பு துறையாக இருந்தாலும் சரி இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் கிழக்கு திசை நோக்கி இருக்கலாம் இவர்களுக்கெல்லாம் கிழக்கு திசை நோக்கிற்குரிய தலைவாசல் கொண்ட வீடு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் அமையும் மேலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் கிழக்கு திசை நோக்கியுள்ள வீட்டில் வசிப்பது மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க சிம்ம ராசி தனுசு ராசி மேச ராசி மேலும் துளம் மற்றும் கன்னி கன்னிராசி இவர்களெல்லாம் கிழக்கு நோக்கியுள்ள வீட்டில் வசிப்பதன் மூலம் வாழ்க்கையின் மென்மேலும் உயர்வும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் அஸ்வினி ஆயில்யம் புரட்டாதி அனுஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வசித்தால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் மேலும் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னு தெரியுமா தேவர்கள் கடவுள்கள் பூமிக்கு வரும்போது கிழக்கு திசை வழியாக வந்து மேற்கு திசை வழியாக சென்றார்கள் என சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க அதனால கிழக்கு திசையை நோக்கி நம்ம வீட்டை அமைக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது இந்த திசை வந்து எந்திர திசை அப்படின்னும் சிறப்பு பெயர் உண்டு மேலும் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டுடைய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அந்த வீட்டுடைய மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பாதத்தில் வந்தால் மிகவும் மிகவும் சிறப்பு மேலும் அவ்வாறு அமைந்துச்சுன்னு வச்சிங்களேன் மரியாதை புகழ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் ஒருவேளை நீங்கள் ஐந்தாவது ஸ்டெப்ஸில் உங்களுடைய மெயின் என்ட்ரன்ஸ் வைக்க முடியல அப்படின்னா மூணு நாலு ஆறு ஏழு இந்த ஸ்டெப்ஸில் நீங்கள் என்ட்ரன்ஸ் வைக்கலாம் ஆனால் தவறி கூட ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது ஆகிய ஸ்டெப்ஸில் மெயின் என்ட்ரன்ஸ் வரக்கூடாது அதாவது நீங்கள் நடந்து வரீங்க அப்படின்னா ஒன்று இரண்டு எட்டு ஒன்பதாவது ஸ்டெப்ஸில் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும் மேலும் கிழக்கு திசை நோக்கியிருக்கக்கூடிய வீடுகளில் வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் பெரிய மரங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும் மேலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு மூலையில் தேவையற்ற பொருட்களான அழுக்கு மூட்டை குப்பைகள் குப்பை தொட்டிங்க இதெல்லாம் வைக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும் இதெல்லாம் வாஸ்து கோளாறு மேலும் வடகிழக்கு திசையில் படிக்கட்டுகளும் வரக்கூடாது மேலும் கிழக்கு பகுதி ரொம்ப விசாலமாக இருக்க வேண்டும் அது மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க மேலும் மற்ற திசையை விட அகலமாகவும் தாழ்வாகவும் இருப்பது வீட்டுக்கு மிகவும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் தரும் ஒரு சிலரெலாம் வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்வாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த கிழக்கு நோக்கி தலைவாசல் கொண்ட வீடு அமைஞ்சிச்சின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அந்தளவுக்கு லக்ஷ்மி பூஜைக்கு கிழக்கு நோக்கி தலைவாசல் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும் கிழக்கு நோக்கி உங்களுக்கு வீடு அமைஞ்சிச்சுன்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வீட்டை சுத்தமாக பரிசுத்தமாக நீங்க பராமரிக்கணும் தான் அந்த கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து அருளும் அனைத்து சக்திகளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அல்லது வடமேற்கு திசையில் வரலாம் ஆனால் தப்பி தவறி கூட வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் வரக்கூடாது மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையிலும் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையிலும் குழந்தைங்க மற்றும் பெரியவங்களுக்கு ஏற்ற அறையாக வடகிழக்கு திசையை சொல்றாங்க கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீடுகளில் மெயின் என்ட்ரன்ஸை வந்து நீங்கள் சரியான ஒரு இடத்துல வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் அதாவது வடக்கிலிருந்து தெற்கு வரிக்கி இருக்கக்கூடிய அடியை ஒன்பதால் நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் சம அளவு விட்டுடணும் முதல் மூணு கிரகமான சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த இடங்களை விட்டுட்டு அடுத்து வரக்கூடிய புதன் இடத்துல நீங்கள் தலைவாசலில் வச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாச்சம் ஏற்படும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி நல்ல ஞானம் கிடைக்கும் கல்வி நல்ல ஆர்வம் அதிகரிக்கும் புதனுக்கு அடுத்து வரக்கூடிய குரு இடத்தில் நீங்கள் தலைவாசி வச்சிங்க அப்படின்னா தனம் தானியத்தில் அதிகமான லாபம் ஏற்படும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க மேலும் அடுத்து வரக்கூடிய சுக்கரன் இடத்தில் நீங்கள் தலைவாசல் வச்சிங்க அப்படின்னா நீண்ட ஆயுளும் சுகபோக வாழ்க்கையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க கிழக்கு நோக்கி இருக்குது அப்படின்னா வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நீளத்தை நீங்கள் ஒன்பதால் டிவைட் பண்ணி முதல் மூணு இடமான சூரியன் சந்திரன் செவ்வாயை விட்டுட்டு அடுத்து இருக்கக்கூடிய புதன் குரு சுக்கரன் இந்த இடங்களில் வர மாதிரி நீங்கள் தலைவாசல் வச்சிங்கன்னா அமோக சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க செவ்வாயில் மட்டும் நீங்கள் தலைவாசல் வைக்கக்கூடாது மனைவிக்கு ஆகாது எதிரிகளால் பயம் தொல்லைகள் ஏற்படும் அப்படின்னு வாசு சாஸ்திரத்தில் சொல்றாங்க இந்த விஷயத்தில் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் மேலும் தென்கிழக்கு திசையிலும் தலைவாசல் வரக்கூடாது இது சனிராகுக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுது இந்த திசையில் தலைவாசல் வந்துச்சு அப்படின்னா கட்டிடம் அடிக்கடி கை மாறிக்கிட்டே இருக்கும் சனி பகவானுக்குரிய திசை என்பதால் வழக்கு கலகம் பொருள் நாசம் இதுபோல் பலவித மன தொல்லைகள் ஏற்படும் தென்கிழக்கு திசையில் தலைவாசல் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் இந்த சிறப்பு அம்சம் இருக்குது அதனால் கிழக்கை பார்த்து நீங்கள் மனம் வாங்க போறீங்க அப்படின்னா மனம் வாங்குவதற்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும் அந்த மனையில் இதுக்கு முன்னாடி எந்தவித கொலை ஏற்படும் பட்டிருக்கக்கூடாது அந்த மனை வந்து மயானத்தில் இருந்திருக்கக்கூடாது மேலும் அந்த மனை இருக்கக்கூடிய இடங்களில் அடிக்கடி விபத்துக்கள் எதுவும் ஏற்பட்டிருக்கக்கூடாது இது போல் விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல துர்சக்திகள் துரு ஆன்மாக்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல நீங்கள் மனம் வாங்கி வீடு கட்டினாலும் மன நிம்மதி ஏற்படாது அந்த துர் ஆத்மாக்கள் உங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் நீங்கள் மனம் வாங்குறீங்க அப்படின்னா மேற்கு பகுதி உயர்ந்தும் கிழக்கு பகுதி தாழ்ந்தும் இருந்தால் சிறப்பு மேலும் தெற்கு பகுதி உயர்ந்தும் வடக்கு பகுதி தாழ்ந்தும் இருந்தாலும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க இந்த கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டுக்கு சிறந்த நிறமாக கிரீன் மற்றும் ப்ளூ நிறத்தை சொல்கிறாங்க அந்த நிறம் கொண்ட வீடுகளுக்கு இந்த கிழக்கு திசையில் இருந்தால் அமைதியும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது கிழக்கு நோக்கி மனம் வாங்கி நீங்கள் வீடு கட்டிட்டீங்க சில வாசு தோஷங்கள் இருக்குது இந்த வாஸ்து தோஷங்களுக்கான பரிகாரம் என்ன சொல்றாங்க அப்படின்னா கிழக்கு திசை என்பது சூரிய பகவானுக்குரிய ஒரு திசை சூரியனுக்குரிய தானியங்களான கோதுமை வெள்ளம் இதை நீங்க அதிகமாக தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது இதை நீங்க தானம் செய்வதன் மூலம் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள தோஷங்கள் நீங்கும் மேலும் சிவபெருமானை அதிகமாக வணங்க வேண்டும் ஒன்று அல்லது பன்னெண்டு முக உத்திராட்சி அணிவதும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க மேலும் செம்பு பாத்திரத்துல அதிகமாக நீர் பருக வேண்டும் மேலும் சூரியனுக்குரிய ஒரு திசை சூரியனுக்குரிய நிறமாக சிவப்பு நிறம் சொல்லப்படுவதா சிவப்பு நிற கைக்குட்டியை நீங்க அதிகமாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகி அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் இந்த செயல்முறைகள் அனைத்தும் உங்களை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது வடக்கு வடக்கு திசை யாருக்குரிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தெய்வங்களை சொல்றாங்க முதல் தெய்வம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குபேரர் அடுத்த தெய்வம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதன் குபேரருடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேரர் வந்து திருமாலின் ஆசிர்வாதம் மேலும் லக்ஷ்மியின் அம்சம் பொருந்தியவர் அப்படின்னு சொல்றாங்க அதாவது பெருமாளுக்கே புராணத்துல கடன் கொடுத்ததாக குபேரரை பற்றி சொல்லுவாங்க அவர் வசிக்கும் திசை வடக்கு திசை மேலும் புதன் திசை பூலோக வாசிகளுக்கு அதாவது மனிதராகிய நமக்கு செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் அள்ளித்தருபவர் புதன் பகவான் இந்த இருவரும் வசிக்கக்கூடிய திசை தான் வடக்கு திசை அப்படின்றாங்க ஸோ வடக்கு பார்த்து நீங்கள் வாசல் அமைச்சிங்கன்னா இங்கே இருவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஜோதிட நம்பிக்கை மேலும் புதன் திசையை பார்த்து வாசல் வச்சுருந்தீங்க அப்படின்னா யாராருக்கெல்லாம் அதீத சிறப்பு அப்படின்னு நான் சொல்லிடுறேன் வியாபாரம் பண்ணுறவங்க அதாவது சிறு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகவும் சிறப்பு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் நீங்கள் ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க ஒரு வியாபாரத்தின் மேலே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகவும் சிறப்பு பெரும்பாலும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வடக்கை பார்த்து தலைவாசல் வச்சிருந்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு அவங்க தொழில் மென்மேலும் வளரும் நீங்க முதலீடு போட்ட பணம் உங்களுக்கு லாபமாக வந்து சேரும் மேலும் நீங்க சம்பாதிக்கிற பணம் மேலும் செல்வத்தை தரும் வீண் விரயத்தை தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஒருவேளை உங்களுக்கு சொந்த வீடே கிடையாது அப்படின்னா நீங்க வாடகைக்கு குடியேறும் போது வடக்கு பார்த்து வாசல் இருக்கிற வீட்டில் குடியேறினீங்க அப்படின்னா கூடிய விரைவில் நீங்கள் வந்து சொந்த வீடு கட்டுவீங்க அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது மேலும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் சேர்க்கும் செல்வம் மென்மேலும் வளரும் ஆதிக்கம் செலுத்தும் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் வந்து தேவையில்லாமல் செலவாகாமல் இதை தடுக்கும் அப்படின்றாங்க தென் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அங்கே கட்டத்தில் இருந்தால் நீங்கள் இந்த திசையில் வீடு அமைச்சீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை அப்படின்றாங்க நீங்கள் கட்டப்போகிற வீடு இல்லை நீங்கள் வசிக்கிற வீடு வடக்கு திசை நோக்கி இருக்கா உங்களுடைய தலைவாசல் வடக்கு பக்கம் நோக்கியிருக்கா அப்படின்னா நீங்க தப்பி தவறி கூட இந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இந்த தவறுகள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் நீங்கள் ஏதாவது வாஸ்து பிரச்சனை செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் மேலும் வடமேற்கு திசையில் வாஸ்து பிரச்சனை நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து பிரச்சனை வாக்குவாதம் தகராறு அது போல பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க வடக்கு பார்த்து நீங்கள் ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா தென்மேற்கு மேற்கு பகுதியில் கிணறோ ஆறோ பள்ளத்தாக்கோ வராமல் நீங்கள் பார்த்துக்கணும் மேலும் வடக்கு கிழக்கு வடகிழக்கு பகுதியில் உயரமான மலைகள் வராமல் நீங்கள் வடக்கு பார்த்து ஃப்ளாட்டை வாங்கும் போது கவனமாக பார்க்கணும் தெருக்குத்து இது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது வடக்கு பார்த்து நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா இந்த தெருக்குத்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும் இது வடக்கு நோக்கி இருக்கக்கூடாது தென்மேற்கு நோக்கி இருக்கக்கூடாது தென்கிழக்கு நோக்கியும் இருக்கக்கூடாது மேலும் இதை தவிர்த்து தெருக்குத்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு இந்த பகுதியில் இருந்தால் ரொம்ப நல்லது மேலும் மேற்கு மற்றும் தெற்கு பகுதியில் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க உங்களுடைய தலைவாசல் வடக்கு நோக்கி இருக்குது அப்படின்னா வடக்கு பகுதி மட்டும் எப்பவுமே காலியாக இருக்கணும் அதிகமாக இடத்த பிடிச்சி நீங்கள் கட்டக்கூடாது எந்த அளவுக்கு முடியுமோ அளவுக்கு நீங்கள் ஃப்ரீயாக விட்டு தான் கட்டணும் பெரும்பாலும் வடக்கு பகுதி இருக்கிற வீட்டு முன்பகுதி அதாவது தலைவாசல் இருக்கக்கூடிய பகுதி ஃப்ரீயாக தான் இருக்கும் மேலும் வடகிழக்கு பகுதி ஸ்லோப்பாக இருக்க வேண்டும் தென்மேற்கு பகுதி உயரமாக இருக்க வேண்டும் இது வந்து வடக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீடுகளுக்கு வாசலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்பு உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் காம்பவுண்ட் சுவர் கட்டுறீங்க அப்படின்னா மேற்கு ப்ளஸ் தெற்கு கொஞ்சம் உயரமாகும் வடக்கு ப்ளஸ் கிழக்கு பகுதி வந்து சற்று தாழ்வாகவும் உயரம் கம்மியாகவும் இருக்கணும் இன்கேஸ் நீங்கள் வந்து வடக்கு ப்ளஸ் கிழக்கு பகுதியில் உயரமாக கட்டிட்டீங்க அப்படின்னா அது வாஸ்து பிரச்சனை ஏற்பட்டு பலவிதமான வீட்டில் வசிக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் வடக்கு பகுதியில் உயரமான மரங்களை வளர்க்கக்கூடாது அதுக்கு பதிலாக நீங்கள் தென்மேற்கு பகுதியில் உயரமான மரங்களை நீங்கள் வளர்க்கலாம் நீங்கள் கேட்டு வைக்கிறீங்க அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் கார்னரில் கேட்டு வைக்கலாம் ஆனால் சிவரை விட அதிக உயரத்துல கேட்டு வைக்கவே கூடாது அதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் பொதுவான வாஸ்து பலனாக சமையலறை தென்கிழக்கு தான் வரணும் அது வந்து அக்னி மூலை மேலும் பாத்ரூம் வந்து வடமேற்கு மூலையிலும் பாத்ரூமுக்கு வைக்கக்கூடிய செப்டி டேங்க் வந்து வடமேற்கு மூலையிலும் வைக்கலாம் தண்ணீர் தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பூமி கடையில் வைக்கக்கூடிய தண்ணீர் தொட்டி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு மூளைக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும் வீட்டுக்கு மேலே வைக்கக்கூடிய வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தென்மேற்கு தான் வரணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணணும் மீனம் விருச்சிகம் கடகம் இந்த மூணு ராசிகளுக்குமே வடக்கு பார்த்த வீடு மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்ததாக இருக்கும் மேலும் புனர்பூசம் சுவாதி அபீட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கும் வடக்கு திசை மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்ததாக இருக்கும் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னும் உங்களுடைய தலைவாசல் கிழக்கு திசையா அல்லது வடக்கு திசையா அப்படின்னு பதிவு பண்ணுங்கள் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமாக இவ்வளோ சந்திப்போம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் Sim.